ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தமயந்தி அம்மா பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறாங்கன்னு ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம். ஏன்னா இது ரொம்ப ப்ராசஸ் அதிகமான குழம்பு. அதனால் நம்ம ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனல் வரைக்கும் நம்ம கரெக்டாக இந்த குழம்பு செய்ய முடியும். வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதுலேயே ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நாங்கள் போட்டது வந்து வீட்லேயே அரைச்சி வச்ச மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள். இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா வ வதக்கினதுக்கு அப்புறமா மூணு தக்காளியை கரைச்சி அதில் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு இதையும் கொஞ்சம் நல்லா வணக்குங்க. வணக்கினதுக்கு அப்புறமா புளி இருக்கு இல்லைங்களா, அதை எலுமிச்சை அளவு கரைச்சி ஊற அதில் ஆல்ரெடி ஊற வச்சுருப்போம். அதை எலுமிச்சை அளவு மட்டும் புளி இருக்கட்டும், கரைச்சிட்டு அதில் ஊற்றிடலாம் வடிகட்டி. ஊற்றுனதுக்கு அப்புறமா தேங்காய் தேங்காய் வந்து ஒரு முடி அரைச்சி அதில் ஃபைனலாக ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தேவைன்னா நம்ம மறுபடியும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டதுக்கு அப்புறமா இது கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டும். இந்த கொதிக்கிற சமயத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பருப்பு உருண்டைக்கு ரெடி பண்ணிடலாம். ஆல்ரெடி இதுக்கு பருப்பு உருண்டைக்கு என்ன தேவைன்னா கடலை பருப்பு தேவை. அது ஒன் ஹவர் நீங்கள் ஊற வச்சுருக்கணும். அந்த கடலை பருப்பு ஒன் ஹவர் ஊறினதுக்கு அப்புறமா அதோட ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு ஆறு பல், ரெண்டு வரமிளகா இதையெல்லாம் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதில் பொடியாக அரிஞ்ச ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லியில் சோம்பு ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இது விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிங்க. பிடிச்சிட்டு ஆவியில் பத்து நிமிஷம் வேக வச்சதுக்கு அப்புறமா அதில் வந்துட்டு நம்ம அந்த கொதி கொதிச்சிட்டு இருக்கிற அந்த குழம்புல இந்த உருண்டையெல்லாம் மெதுவாக போட்டுருங்க. போட்டுட்டு பத்து நிமிஷம் அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லைன்னா டென் மினிட்ஸ் விட்டதுக்கு அப்புறமா குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பருப்பு உருண்டை குழம்பு. அம்மா எப்போவுமே கிச்சன் வந்து எல்லாம் குழம்பு சாதம் எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாக அந்த கிச்சனை க்ளீன் பண்ணிடணும் அப்படின்னு எப்போவுமே சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ நான் க்ளீன் பண்ணலைனாலும் அதை முதல்ல க்ளீன் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபைனலாக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.